இதுவரை மறைமுகமாக இந்துத்துவா கருத்துக்களை பரப்பி வந்த சீமான் இப்பொழுது நேரடியாக பிஜேபி கால் ஊன்றுவதற்கு ஏதுவாக தந்தை பெரியாரை விமர்சனம் என்கின்ற பெயரில் அவதூறுகளை பரு பரப்பி அவமானப்படுத்துகிற இழிவான செயல்களிலே ஈடுபடுகிற சீமானினுடைய செயல்பாடுகளை கண்டித்து பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு அவருடைய வீட்டை முற்று முற்றுகையிடுகிற போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். தொடர்ந்து பெரியார் பேசாத கருத்துக்களை அல்லது மனு தர்மத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை, புராணங்களில் இதிகாசங்களில் உள்ள கருத்துக்களை எடுத்து எம்பிய தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களை பெரியாரையே பெரியாரே சொன்னதாக அவதூறு பரப்பி ஆர்எஸ்எஸ்க்கு உதவியாக செயல்படுகிற சீமானை கண்டித்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இப்பொழுதும் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, பெரியாரிய அந்த கருத்துக்களை ஒழிப்பதற்காக ஆர்எஸ்எஸ்க்கு கைக்கூலியாக செயல்படுகிற சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, தமிழின உணர்வாளர்கள் தகுந்த பாடத்தை சீமானுக்கு கற்பிக்க கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கும் விதமாகத்தான் இன்றைக்கு ஒரு அடையாள போராட்டமாக இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெரியார் பேசியதாக சொன்ன கருத்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று ஆதாரம் கேட்கக்கூடிய போராட்டமாகவும் இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.